எங்கள் ஊரில் இன்றைக்கி சரியான மழை பெஞ்சதுங்க. ஸோ இப்போ வந்து மாடியை போய் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா செடிகளும் நல்லா குளித்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ காய்கறிகளை மட்டும் நான் காமிக்கிறேன். தக்காளி விதை போட்டிருந்தேன் இல்லையா, நான் அந்த பாட்டிங் ட்ரேயில் இருந்து நான் கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தேன். கொஞ்சம் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்னதுலேயே ரொம்ப அழகாக பூக்குதுங்க. பார்க்க காய் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது கேரட். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். பட் கேரட் எனக்கு நிறைய அழுகி போயிடுச்சுங்க. உண்மையை சொல்லணுன்னா ஃபஸ்ட் டைமாக நான் மண்புழு உரம் வந்து வாங்கி போட்டிருந்தேன். அது போட்ட அடுத்த நாள் இந்த செடி ஒரு மாதிரி கருகுனாப்பில் இருந்துச்சு. உள்ளே பார்த்தா கொஞ்சம் கேரட்டெல்லாம் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்கிற கேரட்டை வச்சு தான் உங்களுக்கு இப்போ வீடியோ காமிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு கீரை. ஆக்சுவலாக கொஞ்சம் ரெண்டு வாட்டி க சமையலுக்கெல்லாம் எடுத்துட்டேன். பட் ரொம்ப சீக்கிரமாக வந்து அந்த உரம் பத்தலை என்னன்னு தெரியல, நிறைய பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது மாதிரி சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அடுத்ததுக்கு நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இன்னும் நல்லா ஆழமாக நிறைய இடத்துல நான் போடணும். அடுத்தது நான் வந்து காலிஃப்ளவர் கேட்டிருந்தேன் இல்லையா, யாருமே எனக்கு பதில் சொல்ல. காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நான் தனி ஒரு க்ரோ பேக்கில் எல்லாத்தையுமே நான் மாற்றியாச்சு. சின்னதை மட்டும் அப்படி வச்சுருக்கேன். அடுத்தது பீட்ரூட்டில் ஒரு மூணுன்னு அப்படி இருக்குது சொங்கி மாதிரி. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ரொம்ப பெருசாக வந்திருக்கு. இது வந்து நம்மளோட முள்ளங்கி, அதுவும் சிகப்பு முள்ளங்கி. இது ஆல்ரெடி நான் அறுவடை பண்ணதை உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இது வந்து இன்னுமே எனக்கு நாளான தான் அறுவடை பண்ண முடியும். இதுதான் என்னோடய குட்டி காய்கறி தோட்டம்.